ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், ஊருக்கு உபதேசமா? சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவுது. 1 கொரிந்தியர் 14வது அதிகாரம் 40வது வசனம். அமெரிக்காவில் அயோனிய மாகாணத்தின் மாவட்ட நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணிபுரிந்தவர் ரேமாண்ட் ஒயிட். கைத்தொலைபேசியின் அதிகரிப்பின் காரணமாக நீதிமன்றத்திற்குள் விசாரணை நடக்கும் பொழுது சிலரது கை தொலைபேசிகளில் அழைப்பு வந்து விசாரணைக்கு இடையூறாக இருந்தது. உடனே நீதிபதி ஒரு சட்டம் இயற்றினார். விசாரணை நடக்கும் சமயத்தில் யாருடைய கை தொலைபேசியிலாவது அழைக்கும் சத்தம் கேட்டால் அந்த கை தொலைபேசி பறிக்கப்பட்டு $25 அபராதம் செலுத்தின பின்னர் மீண்டும் உரியவரிடம் கொடுக்கப்படும். இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்த பின்னர் அதிகாரிகள், குற்றவாளிகள், வழக்கறிஞர்கள் ஆகியோரிடமிருந்து அபராதம் வசூலிக்கப்பட்டுள்ளது. 2013ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி வழக்கு ஒன்று விசாரணைக்கு வந்தது. இருதரப்பு வழக்கறிஞர்களும் தங்களது வாதத்தை நடத்தினர். வாதம் முடியப்போகும் தருணத்தில் நீதிபதியின் கை தொலைபேசியில் சத்தம் வர ஆரம்பித்தது. இதனால் வழக்கறிஞரின் வாதம் சிறிது நேரம் தடைபட்டு எல்லோரும் நீதிபதியின் முகத்தை பார்த்தார்கள். அவருடைய முகம் வெட்கத்தால் சிவந்தது. சட்டம் இயற்றியவரே அதை மீறினார். கைத்தொலைபேசியை எடுத்து அதை அமர்த்தினார். வாதம் மீண்டும் தொடர்ந்தது. நீதிபதி இச்சம்பவம் குறித்து என்ன செய்யப்போகிறார் என்று அனைவரும் நோக்கமாக இருந்தனர். அடுத்த இடைவேளை வந்தபொழுது நீதிபதி எழுந்து சென்று $25 அபராதம் செலுத்திவிட்டு மீண்டும் அவரது ஆசனத்திற்கு வந்து அமர்ந்தார். பின்னர் நிருபர்கள் கேட்டதற்கு அவரே அவரது அபராத சட்டத்தை அவர் மீது பிரயோகிக்க வேண்டியது வரும் என்று எதிர்பார்க்கவில்லை. எல்லோரையும் போன்று கை தொலைபேசிகள் எனக்கும் விருப்பம்தான். ஆனால் வாதம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அது ஒலித்தால் கவனத்தை சிதறடித்துவிடும் என்று கூறினார். அவரது நேர்மையை அனைவரும் பாராட்டினார்கள். சபையிலும் ஸ்தாபனங்களிலும் வீடுகளிலும் சட்டம் போடும் அநேகர் அதை கடைபிடிப்பதில்லை. அதே நேரத்தில் மற்றவர்கள் அதை கடைபிடிக்கும்படி வற்புறுத்துவர். கடைபிடிக்கவில்லை என்றால் மிகவும் கடுமையாக நடந்து கொள்ளுவார்கள்.
இது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் போட்ட சட்டம் உங்களுக்கு கிடையாதா? இப்படி கேள்வி கேட்டால் கோபம் தலைக்கேறிவிடும். நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். ஆலய ஆராதனையில் கை தொலைபேசி ஒலித்தால் ஆராதனை ஒழுங்கு, பிரசங்கம் ஆகியவை தடைபடும். எனவே அதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமென்.